வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனே போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரேகராமன். இன்னைக்கு நம்மளோட எஸ்கே ஆஸ்ட்ரோ நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலன்கள்ங்க. இந்த புத்தாண்டு பலன் நம்ம பாக்குறதுல பாத்தீங்கன்னா வெறும் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு பலன் மட்டும் பாக்குறது கிடையாது. இதுல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாத்தீங்கன்னா மூணு பயிற்சிகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் சனி பகவான் பயிற்சி ஆகிறாரு, அடுத்தபடியா குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு, அடுத்தபடியா ராகு கேதுக்கள் பயிற்சிகள் இருக்கின்றன. நாங்க தர்ற இந்த ப்ரிடிக்ஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மூணு பேஜையும் சேர்த்து நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான புத்தாண்டு பலனை நான் கொடுக்குறேன். அப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணா நீ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணினா புரியாது. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பர்த் சார்ட் கொடுக்குறோம். இந்த பர்த் சார்ட்ல பார்த்தா பன்னெண்டு ராசி கட்டம் போட்டு பன்னெண்டு ராசி கட்டத்துல நவ கிரகம் அதை காமிச்சு நம்ம அந்த நவ கிரகத்தோட பார்வைகள் மூலியமா என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கிது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களுக்கு என்ன மாதிரி ஆலயத்துக்கு நீங்க போகணும், என்ன மாதிரி பரிகாரம் பண்ணணும் நம்ம தெளிவா நம்ம சொல்றாங்க. அதை நீங்க பண்ண வேண்டியதுலாம் ஒன்னே ஒண்ணுதான். உங்களுடைய விலை மதிப்புல பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி வைங்க, கூடவே பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோ. நான் திரும்ப உடனடியாக வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள், உற்றார் எல்லாரோட பகிர்ந்தளிங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. இப்ப வாங்க நான் போயிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான இந்த புத்தாண்டு பலன் நம்ம பார்ப்போங்க. இந்த புத்தாண்டு பயிற்சி பலன்களை நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ரிஷப ராசி ரிஷப லக்ன நண்பர்களுக்குங்க. ரிஷப ராசி ரிஷப லக்னாவே சுக்கிரன் ஆதிக்கங்க. சுக்கிரனாவே யாருங்க? நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனுங்க. அப்படி அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரனோட வீட்டுல நம்ம ராசி சந்திரன் அல்லது லக்னம் இருக்கும் போது நம்ம எல்லாருமே அதிர்ஷ்டசாலி தானே. அப்போ இந்த அதிர்ஷ்டசாலிகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுதுன்னா அதிர்ஷ்டமா தாங்க இருக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு பாத்தீங்கன்னா அனைத்து கிரக பயிற்சியுமே நல்லா தான் இருக்கு உங்களுக்கு. அனைத்து கிரக பயிற்சியும் என்ன பண்ண போகுதுன்னா நல்லதை வாரி வாரி கொடுக்க போகுதுங்க. அது எப்படி வாரி கொடுக்க போகுது நம்ம இப்ப பர்த் சார்ட்ல தெளிவா பார்ப்போங்க. ரிஷப ராசி ரிஷப லக்னம், லக்னம் போடுவோமா? லக்னம் ராசிக்கு சந்திரன். இப்போ ரிஷப ராசி ரிஷப லக்னம் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் சனியை எடுத்து பார்ப்போங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி உங்களுக்கு எங்க இருக்காரு? பத்தாம் இடத்துல இருக்காரு. புரியுதா? பத்துல சனி இருக்கும்போது எக்கச்சக்கமான பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கீங்க. அது எந்த ரீதியா இருக்குன்னா தொழில் ரீதியா உங்களுக்கு கொஞ்சம் தொழில் சுமைகள் இருக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. தொழில்ல கொஞ்சம் டைட்டா போகுது எனக்கு, வேலை வந்து அந்த அளவுக்கு இல்லை எனக்கு, வேலை பண்ணா ஒரு ட்ரெஸ் ஃபுல்லா எனக்கு இருக்கு சார், இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. சிலருக்கு பாத்தீங்கன்னா வந்து பத்துல சனி இருக்கும்போது பத்துல பாம்பேனா அடிச்சு போடுங்க, பத்துல ஒரு பாவியன்னு சொல்லுவாங்க. பத்துல சனி இருக்கும்போது வேலை வாய்ப்பு கண்டிப்பா இருக்கும். வேலை இல்லாம இருக்க மாட்டீங்க, ஏதோ ஒரு வேலை செய்வீங்க, செஞ்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. புரியுதா? அதனால அந்த வேலையில நம்ம எதிர்பார்த்தாலும் நமக்கு முன்னேற்றங்கள் இல்லை. புரியுதா? இப்ப இந்த சனி என்ன பண்ண போறாருன்னா சனி பெயர்ந்து எங்க வர போறாரு? பதினொன்னுக்கு வர போறாரு. அபிலாசையை பூர்த்தி செய்யக்கூடிய அந்த குருவோட வீட்டுல சனி வந்து அமரும் போது உங்களுக்கு பதினொன்றாம் இடம் இல்லையா? அப்ப பதினொன்னுல சனி வந்து அமர்ந்தா என்ன சார் என்ன பண்ணுவாருன்னா ஃபர்ஸ்ட் உங்க மனசுல கூட ஆசைகளை அவர் நிறைவேற்ற போறாருங்க.
அப்போ மனசுல இருக்கிற ஆசை எல்லாமே அங்க படிப்படியா நிறைவேறுங்க. இது அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு என்ன நடக்கும்னா, இந்த ராகு கேது என்ன பண்ணுவாருன்னா உங்களுக்கு வந்து ராகு வந்து பதினொன்னுல இருந்து பத்துக்கு வந்துடுவார். பத்துல ஒரு பாம்பாச்சி இருக்கணும்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப பத்துல ராகு, பதினொன்னுல சனி. அப்போ உங்களை கெடுக்கிறதுக்கு இருந்த ரெண்டு பேரும் பிரச்சனைல இருந்து நீங்க வெளில வந்துட்டீங்க. சனியால கெடுபலனே கிடையாது, ஜீரோ. பத்துக்கு ராகு வந்துட்டாரா, அவரு கெடுக்க போறது இல்ல, விட்டுடுங்க. அடுத்தபடியா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு, ஜென்மத்துல இருந்த குரு விலகி எங்க போறாரு? ரெண்டாம் இடத்துக்கு வர்றாருங்க. இந்த குரு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துக்கும் உங்களை எட்டாம் இடம், அதாவது மீனத்துக்கும் தனுசுக்கும் அதிபன் யாருன்னா இந்த குரு. இவர் வந்து உங்களுக்கு வந்து பதினொன்னாம் இடத்திற்கும் உங்களுடைய எட்டாம் இடத்துக்கும் இவர் தான் ஆட்சி நாயகன்ங்க. இந்த ஆட்சி நாயகன் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல வந்து அமர்றாருங்க. அப்ப எப்படிங்க இருக்க போது? பூ மேல ராஜயோகங்க. எப்போ குரு பேச்சுக்கு பிறகு சனி பேச்சுக்கு பிறகு அடுத்து ராகு கேது பேச்சு பாருங்க. ராகு கேது பேச்சு, ராகு இங்க வந்த பிறகு நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, லாபம் உங்களுக்கு தாங்க. புரியுதா? இது எப்படி நான் சொல்றேன் பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் சனி எடுத்துக்கோங்க. இந்த சனி பிளஸ் ராகு இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு கன்ஜெக்ஷன் ஆகுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறாங்க, என்னத்த கொடுக்க போறாங்க? கூட இங்க குரு. சரி சார், இது என்ன சார் நடக்கும் எனக்குன்னா, ஃபர்ஸ்ட் வேலைங்க. வேலையில திருப்தி இல்லைன்னு சொன்ன எல்லாருக்குமே வேலை உங்க நீங்க எதிர்பார்த்த மாதிரி வேலை கிடைக்க போகுதுங்க. வெளிநாட்டு வேலை இருக்கிறது அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு ட்ரை பண்றீங்களா? வெளிநாடு போற வாய்ப்பு கண்டிப்பா இருக்குங்க. ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி இப்ப எங்க ட்ரை பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா விசா எடுக்கல எதுவும் இல்லைன்னா இப்ப ட்ரை பண்ண ஆரம்பிங்க. பாருங்க, பேச்சு பலன் பாருங்க. இந்த குரு பாத்தீங்கன்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு என்ன பண்ற, ரிஷபத்துல இருந்து மீனத்து பயிற்சியாகி போயிடுறாரு. சனி பகவான் பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கும்ப ராசி வந்து மீனராசி பயிற்சியாகி போயிடுறாரு. ராகு கேது பாத்தீங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்னைக்கு பாத்தீங்கன்னா ராகு வந்து மீனத்துல இருந்து கும்பத்துக்கும் கேது வந்து கன்னில இருந்து சிம்மத்துக்கும் பயிற்சி ஆகிறாங்க. அப்போ இந்த மூணு பேரோட பேச்சு மிக மிக உன்னதம், மிக அருமையா உங்களுக்கு இருக்குங்க. சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு சொல்லியாச்சு, வெளிநாடு போற வாய்ப்பு ஓகே. அடுத்தபடியா சனி பகவான், சனியோட பார்வை எடுக்க தேவையில்லைங்க. ஏன்னா பதினொன்னுல இருக்க கிரகம் வந்து கெடுக்க போறது கிடையாது. அப்போ இவனோட கெடும் பார்வை உங்களுக்கு அந்த அளவு பெருசா ஒண்ணும் பண்ண போறது கிடையாதுங்க. இப்போ வந்து சனி பதினொன்னுல உட்கார்ந்து இருக்கும் போது பாத்தீங்கன்னா சனியால எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. அப்ப சனி அப்படியே ஓரம் கட்டிடுங்க. சனியை பத்தின பிரச்சனை உங்களுக்கு இல்ல. ரெண்டரை வருஷத்துக்கு சனி உங்களுக்கு எடுக்க போறது கிடையாது, கொடுக்க போறார். சரிங்க. அப்ப சனி என்ன தொழில்காரன் இல்லையா? அப்ப தொழில் மூலியமா ஆதாயத்தை கொடுக்க போறார். தொழில்காரன் பதினொன்னுல உட்கார்ந்தாருன்னா தொழில் தொழிலாளி மூலியமா, வேலைக்காரங்க மூலியமா ஆதாயம், செய்யற தொழில் ஆதாயம். ஒருத்தங்க சம்பளம் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த முதலாளிகளோட ஆதாயம் உங்களுக்கு இன்கிரிமெண்ட் ஏதோ ஒண்ணு கொடுப்பார்.
அடுத்தபடியா இந்த குரு பகவான், இந்த குரு பேஜ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிக முக்கியமா உங்க ஜென்மத்துல இருந்த குரு ரெண்டாம் இடத்துக்கு வர்றாருங்க. தனக்காரகன் ரெண்டுல இருக்காரு சார். எனக்கு தன வாய்ப்பு எப்படி சார் இருக்குன்னா குருவோட பார்வையை பாருங்க. குருவோட பார்வையில எங்க வருது? முதல் எட்டாம் இடத்துல விழுது, உங்களுடைய ஆறாம் இடத்துல விழுது, உங்களுடைய பத்தாம் இடத்துல விழுதுங்க. அப்போ குரு பார்த்தால் கோடி பா விமோச்சனம் இல்லை. யார் உங்களுக்கு லாபாதிபதி, அபிலாசையை பூர்த்தி செய்யக்கூடியது பதினொன்றாம் இடம், பதினொன்றாம் இடத்து அதிபன் குரு ரெண்டுல. அப்போ திருமண வாய்ப்பு ஃபர்ஸ்ட் யாருக்கெல்லாம் கல்யாணம் வேண்டி காத்துக்கிட்டு இருந்தீங்களோ உங்க எல்லாருக்குமே இங்க பாத்தீங்கன்னா அவரு திருமண வாய்ப்பை ஏற்படுத்த போறாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க ஆறாம் இடத்தை குரு பாக்குறாருன்னா உங்களுக்கு இருக்கின்ற கடன் தொல்லை தீர போகுதுங்க. உடம்புல இருந்துகிட்டு இருந்த தீரா பிணி உங்கள் நிவிர்த்தியாக போகுதுங்க. உங்களுக்கு இருந்த கடன் தொல்லை, பிரச்சனைகள், உடல் உபாதைகள் எல்லாமே இங்கே குரு பகவான் தன் பார்வையின் மூலியமா விளக்க போறாருங்க. எதன் பிறகு குரு பெயர்ச்சி வர்ற மே மாதத்திற்கு பிறகு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு பூ மேலும் ராஜயோகம். சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா அடுத்து குரு தன்னோட ஏழாம் பார்வையில் எங்க பார்க்கிறாரு? தனுசு பார்க்க, எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு. வெளிநாடு, புரியுதா? லாட்டரியில ஒரு சில சுயஜாத அமைப்பின்படி லாட்டரி சீட்டு யோகம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உழைக்காம வரக்கூடிய வருமானங்கள், என்னைக்கோ உள்ள சொத்துங்க, எங்க தாத்தா சொத்து, பாட்டி சொத்து இப்ப எனக்கு வந்து கிடைச்சிச்சுங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த தனுசு இல்லையா, தான் வீட்டை தானே பாக்குறாரு இல்லையா, அப்ப எட்டாம் இடம் வலுப்படுது. அப்ப எட்டாம் இடம் இங்க வலுவாகும் போது என்ன சார் இங்க நடக்கும்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல போய் குடியேறது வாய்ப்பு நிறைய இருக்குங்க. தொழில் நிமித்தமாகவோ இல்ல பணி நிமித்தமாகவோ நீங்க சொந்த ஊரை விட்டு வெளியூர் போனா ரொம்ப நல்லதுங்க. சொந்த ஊரை விட வெளியூர்ல போனீங்கன்னா உங்களோட பேரு, மதிப்பு, வருமானம் எல்லாமே உயரும். அதே மாதிரி அமைப்பு இந்த இடத்துல இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள், திடீர்னு அடையக்கூடிய அதிர்ஷ்டங்கள், அது எது வேணா இருக்கலாங்க. திடீர்னு வரக்கூடிய லாபங்கள் எல்லாத்தையுமே குரு பகவான் கொடுக்க ரெடியா இருக்காருங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பத்தாம் பத்தாம் இடத்த பாக்குறாரு, உச்ச பார்வையில பத்தாம் இடத்தை பாக்குறாரு. கூட ராகு இங்க இருக்கார், புரியுதா? ராகுவை குரு பார்க்கும்போது ராகுவை குரு சுபத்துவப்படுத்துவார், புரியுதா? இயற்கையாவே ராகுங்கிறது அதிர்ஷ்டக்காரன், யோகக்காரகன். அப்போ யோகத்தை கொடுக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறார், புரியுதா? ராகுவை குரு பார்க்கும்போது வெளியூர்ல ஆதாயம். வெளியூர்ல இடம் வாங்குறீங்களா, சூப்பரா உங்களுக்கு கிடைக்குங்க. வெளிநாடு போற நீங்க எத்தனை பேர் காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அத்தனை பேர் வெளிநாடு போற வாய்ப்புகள் இருக்கு. வண்டி வாகனம் ஆதாயத்தை கொடுக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க தெரியுமா, இந்த சீட்டு தொழிலு, அதே மாதிரி வட்டி தொழிலு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து பந்தயம் கட்டுறது, இது மாதிரி அமைப்பு உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்குங்க. வேலையில உங்களுக்கு நல்ல ஒரு ரெகக்னைசேஷன் கிடைக்குங்க. அதே மாதிரி வேலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு வேலை ஈஸியா கிடைக்குங்க. ட்ரை பண்ணுங்க, வெளியூர் வெளிநாட்டு வேலை உடனடியாக உங்களுக்கு கிடைக்குங்க. இப்பவே விசா பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கோங்க, வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்குங்க. வெளிநாட்டு நான் ட்ரை பண்றேன் சார், இது கிடைக்கும்னு சொன்னவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த வருகின்ற மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. ஏன்னா சனி அங்க பதினொன்னுக்கு வந்துட்டாருன்னா சனி கெடுக்க போறது இல்லை, புரியுதா? சனியை விட்டுருங்க, சனியால எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ குரு மன்னவன் பொண்ணு சொல்ற இந்த குருபான் உங்களுக்கு அள்ளி கொடுக்குறாரு. சரி, ஓகே. அடுத்தபடியா இந்த ராகு குரு சூப்பரா இருக்குங்க. இடம் வாங்கணுமா வாங்க, திருமணம் அமையணுமா கண்டிப்பா திருமணம் அமையும். ரெண்டாவது மேரேஜா இருந்தாலும் சரி, விவாகரத்து ஆயிருக்கு சார் எனக்கு, ரெண்டாவது மேரேஜ் ஆக எங்க இருந்து பொண்ணு வரும்னு தெரியல, டக்குன்னு அமைஞ்சு சார் திருமணம் ஆயிருக்கு சார் சொல்லுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆதாயங்கள் அதிகம். இந்த ஓராண்டு காலகட்டத்தை நீங்க வந்து என்ன பிளான் போட்டு பண்ணணும். ஏமா ஏனா தோணு ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த காலகட்டத்துல நமக்கு உங்களுக்கு வர நடக்கக்கூடிய காலங்கள் யோகமா இருக்கு. இந்த யோகத்தை பயன்படுத்திக்கணுங்க. இங்க உங்களோட முயற்சிகள் இம்பார்ட்டன்ட். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையாருங்கிற மாதிரி உங்களுடைய முயற்சிகள் இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். முயற்சி எடுத்து செய்யக்கூடிய அனைத்து காரியமுமே வெற்றியா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் திருமணம் தாங்க. அடுத்தபடியா குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை எல்லாம் ஒழிய போகுதுங்க. உடம்புல இந்த நோய் நொடி ஒழிய போகுதுங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடம்புல பிரச்சனை இருந்துட்டு இருக்கும், அந்த உடம்பு பிரச்சனை இப்ப ஒழிய போகுதுங்க. சனியால உங்களுக்கு ஆதாயமே, சனியால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சனி பாறை பெருசா ஒண்ணு உங்களை கெடுக்க போறதும் கிடையாது, புரியுதுங்களா? அடுத்தபடியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது நல்ல நிலையெல்லாம் இருக்காரு. இந்த ஆண்டுல பாத்தீங்கன்னா இடம் வாங்க உங்களுக்கு சேரும். கண்டிப்பா இடம் வாங்குற யோகம் வரும், வீடு கட்டுற யோகம் வரும், வண்டி வாகனம் வாங்குற யோகம் வரும். சார் இதுல வந்து மாணவராக இருக்கும் சார், நான் எப்படி சார் மாணவர்கள் நல்லா படிக்கின்ற வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பார். வெளிநாடு போய் படிக்கிறது வாய்ப்பு வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து வெளியூர்ல படிக்கிற வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து இந்த மாணவர் வந்து கண்டுபிடிக்கிறாங்கல்ல அரிய யாரோட அறிவுக்கும் எட்டாத அந்த நுணுக்கமான செயல்களை மாணவர் செஞ்சு பெயர் புகழ்ச்சி உயர்ற காலம் அந்த காலம் இருக்குங்க. இல்லத்தரசிகள் எப்படி சார்னா இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அமர்க்களமா இருக்குங்க. நீங்க தான் ராணி, உங்க வீட்டை பொறுத்து நீங்க தான் ராணி. எல்லாரும் தலைமுறை வச்சு கொண்டாடுறாங்க. ஏன்னா உங்க செயல்கள் அது மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களை கெடுக்கிறதுக்கு யாருமே இல்லை. உங்களை குறை சொல்றவங்களா உங்களை போய் மறைஞ்சிட்டாங்க, நல்லது பண்ற இடத்துக்கு போயிட்டாங்க, புரியுதா? அப்போ உங்க இல்லத்துல உங்களோட கை ஓங்கி இருக்கும், உங்களோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். குடும்பத்துக்கு செம்மையா நடத்தி எல்லார்ட்டையும் பேர் புகழ் சம்பாதிக்கிறது உங்களுக்கு இந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்து கிரகங்கள் நல்லா இருக்கு, புரியுதா இல்லையா? கணவர் பாராட்டுவார், மாமியார் பாராட்டுவாங்க, அக்கா மது பாராட்டுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சேமிக்கணும், உங்களுக்கு சேமிப்பு உயர அமைப்பா இருக்கு. நீங்க ரெண்டு பேருக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க, இது மாதிரி எல்லாம் இருக்கு. உங்ககிட்ட வந்து ரெண்டு பேரும் ஆலோசனை கேட்பாங்க, புரியுதா? இது எப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு பக்கத்து வீடு உங்களை வந்து ஆலோசனை கேட்டு உங்களை வந்து ஒரு பெரிய மனுஷியா நினைச்சு ஆலோசனை கேட்டு நடக்கிற அமைப்பு சிலருக்கு ஏற்படுங்க. சரி, சீனியர் சிட்டிசனா இருக்கா சார், என்ன சார் பண்ணணும்னா சீனியர் சிட்டிசனா உங்களுக்கு வெல் டைமுங்க. இந்த டைம்ல சரியா நீங்க கணிச்சு சரியா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்குங்க. அதுங்க கால்குலேஷன் கரெக்டா இருக்கும்.
கரெக்டா எய்ம் பண்ணி பண்ணீங்கன்னா கிரகங்கள் சப்போர்ட் இருக்கும்போது உங்களால ஈஸியா அட்ராக்ட் பண்ணி அந்த வின்னிங், அதாவது எப்படின்னா ரிட்டர்ன்ஸ் வாங்க முடியுங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சுய ஜாதகம் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. சுய ஜாதக நிலைகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்ப வந்து பொதுவா இந்த ரிஷப ராசி ரிஷப லக்ன அன்பர்களுக்கு நம்ம அந்த எஸ்கே ஆசிரமம் என்ன சொல்றோம்னா, உங்களுக்கு அருமையான காலங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிறது உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய காலமாகத்தான் இருக்கு. இந்த அள்ளி கொடுக்கக்கூடிய காலத்தை நீங்க பயன்படுத்திக்கணுங்க. எப்படி சார் நான் பயன்படுத்துறதுன்னா சிம்பிள்ங்க. இந்த காலகட்டம் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் பிளான் பண்ணி பண்ணுங்க. அதே மாதிரி வெளிநாடு வாய்ப்பு நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு சுய ஜாதக அடிப்படையில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல உங்களுடைய லக்னாதிபதி சொல்லக்கூடிய ராசியில் சொல்லக்கூடிய சுக்கிரன் ராகு இணைவு இந்த இடத்துல வரும். அப்போ அதிர்ஷ்டக்காரனும் யோகக்காரனும் இணைகிறாங்க. இந்த காலம் வரும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பொதுவா ஒரு மனிதனுக்கு வந்து வாய்ப்பு கிடைத்தால் போதும். வாய்ப்புக்காக பல பேர் காத்துட்டு இருக்காங்க இல்லையா? அந்த வாய்ப்புங்கிறது உங்களை தேடி வரக்கூடிய காலமா நான் பார்க்க வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொன்னான வாய்ப்பாகவும் உங்களுக்கு நல்லதே செய்யக்கூடிய உங்களுக்கு வந்து சகலத்தையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பா அமைதி நான் பார்க்கப்படுறேங்க. அதனால என்ன பண்ணுங்க, இந்த காலகட்டத்தை என்ன சார் நான் வந்து பரிகாரம் பண்ணணும், எனக்கு இன்னும் அதிகமா எனக்கு வேணும்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனக்காரனோட சப்போர்ட் அதிகமாக தேவைப்படுறதுனால குருவை போய் வழிபாடு பண்ணுங்க. ஆலங்குடி குருவுக்கு வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் நடத்துறது உங்களால முடிஞ்ச நிதி உதவி கொடுங்க. இல்ல உங்களால முடிஞ்சுன்னா ஒத்தப்படையில ஏழை பெண்களுக்கு திருமணம் செஞ்சு வைங்க. வைக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருந்த தடைகள் அனைத்துமே உங்களுக்கு விலகிடுங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி சனிக்கு பரிகாரம் வேணும்னா சனிக்கு எந்த பரிகாரமும் வேணாம். ராகு கேதுக்களுக்கு எந்த ஒரு பரிகாரமும் வேண்டாம். இந்த ஆண்டை முழுமையா பயன்படுத்திக்கோங்க. இந்த ஆண்டு ஒரு பொற்காலமான ஆண்டா இருக்கு. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான புத்தாண்டு பலன்கள். இந்த புத்தாண்டு நீங்க என்ன பண்ணுங்க, உங்களோட ராசி பிளஸ் லக்னம் ரெண்டுத்துக்கும் சேர்த்து நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா உங்க ராசிக்கும் லக்னத்துக்கும் எடுத்து பார்க்கும் போதுதான் உங்களுக்கு ஒரு முழுமையான புரிதல் அங்க கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் நண்பர் எல்லாரோடையும் ஷேர் பண்ணீங்கன்னா நீங்க தெரிஞ்ச விஷயத்தை அவங்களும் தெரிஞ்சுக்கட்டுங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய நடப்பு தசா என்ன, நடப்பு புத்தி நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நடப்பு தசாநாதன் புத்திநாதன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரா இருந்துச்சுன்னா இந்த பலன் வந்து அக்யூரேட்டா மேட்ச் ஆகுங்க. அதே மாதிரி உங்க சுய ஜாதகத்துல ராகு கேது சனி குரு இவங்க நிலைகள் என்னன்னு பாருங்க. இவங்க பயிற்சி ஆகுறாங்க, ஓகே, இவங்க பயிற்சி ஆனாலும் அவங்களோட நிலை உங்களுக்கு எப்படி இருக்கு, நல்லது பண்ற நிலை இருக்காங்களா, இல்ல இயற்கையா வக்ரமாகி இருக்காங்களா, இல்ல நம்ம வந்து என்னாம நிலை அவங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிடிஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பொதுவான பணியை ஒரு ராசியில இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு புரிதல் கிடைக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம்னா எந்த ராசியில வந்து வந்து சரியில்லையோ நம்ம வந்து பரிகாரமும் சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரம் கரெக்டா செய்யும் போதும் பாத்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கையில வாழ்வு தரங்கள் மேலோங்குங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், வேற ஏதாச்சும் ஜாதகம் பிரச்சனை தீர்வுன்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு, எப்ப கான்டாக்ட் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நான் உங்க வேற காலையில் சந்திக்க நான் உங்களுக்கு கார்த்திகை. நன்றி, வணக்கம்.